உங்கள் அனைவருக்கும் இனிய ஈதுல் அதா பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தியாகத்தின் திருநாளான இந்த ஈதுல் அதாவை நாம் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் இறை அச்சத்துடனும் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்காக எத்தகைய தியாகத்தை செய்யத் துணிந்தார்களோ அந்த தியாக உணர்வை நாம் நினைவு கூர்கிறோம். குர்பானி கொடுப்பதன் மூலம் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு முழுமையாக கட்டுப்படுவதையும் நம்மிடம் உள்ளவற்றிலிருந்து நல்லதை அவனுடைய பாதையில் செலவு செய்வதையும் நாம் வெளிப்படுத்துகிறோம். இந்த பெருநாளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்கள். ஈதுல் அதா தொழுகையை சரியான நேரத்தில் அதன் சட்டதிட்டங்களுக்கு இணங்க நிறைவேற்றுவோம். பெருநாள் நாட்களில் தொழுகைக்குச் செல்லும் போதும் திரும்பும் போதும் குர்பானி கொடுக்கும் போதும் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பின்னரும் தக்பீர் அல்லாஹு அக்பர் சொல்வதை அதிகப்படுத்துவோம். வசதியுள்ளவர்கள் குர்பானி கொடுத்து அதன் இறைச்சியை ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அளிப்போம். இது அல்லாஹுவுக்கு நெருக்கமான ஒரு வணக்கமாகும். குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஒருவரையொருவர் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு உறவுகளை பலப்படுத்துவோம். இந்த நாட்களில் நாம் செய்யும் துஆக்கள் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும் என்பதால் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் முழு முஸ்லிம் உம்மத்திற்காகவும் அதிகம் அதிகம் துஆ செய்வோம். இந்த ஈதுல் அதா நாளில் அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டிய சில முக்கியமான துஆக்கள். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே செவியுறுபவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய். எங்களின் இந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன் நார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இம்மையிலும் நன்மை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் நீ பரக்கத் செய்வாயாக. அவர்களுக்கு நேர்வழியைக் காட்டி அவர்களின் காரியங்களைச் சீராக்குவாயாக. அவர்களின் பாவங்களை மன்னித்து ஈருலகிலும் அவர்களுக்கு நன்மையை வழங்குவாயாக. இந்த ஈதுல் அதா நாள் நமக்கு ஈமானையும் தியாக உணர்வையும் சமூக ஒற்றுமையையும் வளர்க்கும் ஒரு பொன்னான நாளாக அமையட்டும். அல்லாஹ் நம் அனைவரின் வணக்க வழிபாடுகளையும் துஆக்களையும் ஏற்றுக்கொள்வானாக.